சனிக்கிழமை ஆட்டு சந்தை. சந்தை வாசல்ல தான் நிற்கிறோம். ஆனா முடிஞ்சுட்டா? என்ன விலைக்கு என்ன விலைக்கு முடிஞ்சது? பத் பத்தொன்பதாயிரம்.
பத்தொன்பதாயிரம்.
ஆஹ் நல்ல கிடாவா செலக்ட் பண்ணிருக்கீங்களா? காயடிச்ச கிடா.
ஆ,
என்ன இட மதிப்புலாம் பாத்தீங்க இதுல? இட மதிப்பு என்ன பாத்தீங்க?
ஒரு பதினாறு கிலோ இருபது கிலோ வரும்.
ஆ பரவாயில்லையா, ஆயிரம் ரூபாய் நெருங்கி வந்துட்டேன். ஆ அப்ப அவங்க எவ்வளவு சொன்னது? எவ்வளவு?
இருபத்தி மூணு சொன்னாங்க.
இருபத்தி மூணு சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு பத்தொன்பது வர்றதுக்கு? ம் ம் கிடா பிடிச்சதுனால மழுகட்டி வாங்கிட்டிய. சரி வா வா. ஆ என்னைக்கு போகுது கோயிலுக்கு?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஓகே. தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ரெண்டு கிழமையில நடக்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிக்கே சந்தை தொடங்கிடுது. சனிக்கிழமை பத்து மணி காலையில பத்து மணிக்கு முடியுது. ஆனா மூணு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினெட்டாயிரம். மூவாறு பதினெட்டு. ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய் கரையும் வந்துட்டு.
ஆறாயிரம்.
வியாபாரி என்ன சொன்னாங்க முதல்ல?
முதல்ல ஏழு ரூபா சொன்னாங்க, குறைய மாட்டேன்ட்டாங்க.
ஆ குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
அப்புறம் ஆறு ரூபாய்க்கு குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சி ஆறு ரூபா.
என்ன செம்மறி குட்டிகள் வாங்கிட்டு போறீங்களே, எதுக்காக?
இது வளர்ப்புக்காண்டி.
வளர்த்து எப்ப விற்பனை?
அப்புறம் பக்ரீத்து பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஆ அதான் கேட்கிறேன். ஒரு வருஷம் வளர்ப்பு. எத்தனை குட்டிகள் மொத்தம் வளர்ப்பீங்க?
அது ஒரு அஞ்சு குட்டி வளர்ப்போம்.
இல்ல ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல இப்போ ம் இந்த மாதிரி பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் நம்ம கை தீவனம் போட்டு வளர்த்து ரெண்டாவது கொடுக்கறது லாபம் இருக்கா?
ஆமாம், ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெகுலராக. ம் லாபம் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் இருக்கும்.
இருக்கும். Okay okay. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? புளியங்குடி. எத்தனை கிலோமீட்டர்னா புளியங்குடி இங்க இருந்து? ஆ எதுல வந்தீங்க? டிரான்ஸ்போர்ட் எதுல பண்ணீங்க? ஆட்டோ. எழுபத்தி நாலு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க ஆட்டோல. வரத்துல என்ன செம்மறிகள்? ஆ இது எந்த ஊரு? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலுக்கு முடிஞ்சிருக்கு
பதினாலாயிரம்.
சொல்லி பதிமூணாயிரத்துக்கு முடிச்சிருக்கோம்.
பதினாலு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பதிமூணுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, கோயில்பட்டி போகுதுண்ணே.
எந்த ஊர் போதே? ஆ கோயிலுக்கா?
ஆமா, குற்றாலத்துக்கு. குற்றாலத்துக்கு
குற்றாலத்துக்கா? என்ன?
சமைச்சு சாப்பிட
ஆஹா, களை கட்டிடுமே அப்போ.
கண்டிப்பா. அந்த வாரம் நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்புறேன்.
Right right right.
live லைவ்ல போயிட்டு இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் live முடிஞ்ச வரும் உங்க வீடியோ பாத்துக்கலாம்.
ஆ ஓகே, மகிழ்ச்சிண்ணே.
ம்
பசங்களா தான் போகுது, அதையும் போட்டு விட்டுருங்க.
இல்லையா?
சொல்றா
ஆ சொல்லுங்க.
எட்டாயிரத்துல
எத்தனை பேர் போறீங்க பசங்க?
நாங்கள் ஒரு இருபது பேர் போகிறோம்.
இருபது பேருக்கு இது எத்தனை கிலோ க கறி இருக்கும்?
இது ஒரு பதி பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ சரியா இருக்கும்.
ஆமாம், சரியாக வரும்.
சரியா இருக்கும்.
ம் ஏ எப்படி இருந்துச்சு சந்தை இன்னைக்கு உங்களுக்கு?
சந்தை நல்ல கூட்டமாக தான் இருக்கு இன்னைக்கு.
நல்லா கூட்டம் சரியான
என்ன அப்படி குற்றாலத்துக்கு ஆடு பிடிச்சி கிளம்பிட்டிய?
வருஷத்துல ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணணும், அவ்வளவுதான்.
வருஷத்தில் ஒரு நாள் எல்லாம் பசங்களை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு வரோம்.
ஆ நல்ல திட்டமா இருக்க.
வருஷத்துல ஒரு நாள்.
ஆமாம்.
ரைட்.
நல்லா பிடிச்சாங்க அந்த பையன்.
ஆமா, லைவ்ல போயிட்டாரு அவரு. ஆமா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம், அதாவது பாரதியார் பிறந்த ஊரு. மதுரையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்ரு, கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்ரு, தூத்துக்குடியிலிருந்து ஐம்பது கிலோமீட்ரு ஜங்ஷன் சொல்லியாச்சு. ஒமர் ஃபரூக், ஓகே நன்றி அண்ணா. ஒமர் ஃபரூக். சிவாமணி தேவர், குட் மார்னிங் அண்ணா, வணக்கம். சந்தை தொடங்குற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில இப்போ வந்து தொடங்கிறது. முன்னாடி வந்து கொஞ்சம் சாயங்காலம் தான் தொடங்கும். இப்போ காலையிலேயே சந்தை தொடங்கிறது. வெளியூர்காரங்கெல்லாம் வராங்க, வந்து காலையிலேயே தொடங்கிறதுனால அன்னைக்கு ஃபுல்லாவே நடக்கும். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாவே நடக்கும். வெள்ளிக்கிழமை செம்மறி ஆடுகள் வந்து அதிக அளவுல வருதுங்க. கறிக்கடைக்காரங்க வளர்ப்புக்கு இதெல்லாம் நிறைய வராங்க. மயிலம்பாடி, பொட்டுக்குட்டி எல்லாமே வருது. இயற்கையின் மறுபக்கம், ஹலோ பிரதர் வணக்கம். ஏபிஜே வீடியோஸ் ஹாய் வணக்கம். ராம் சங்கர் அண்ணா, ஒரு ஜோடி கொடியாடு. ரெண்டு நாட்கள் சந்தை நடைபெறதுனால கொஞ்சம் நேரத்தோடய குட்டிகள் விற்பனை ஆயிருது. ஏன்னா நேற்று ஃபுல்லாக நடக்கிறதுனால விற்பனை ஆயிருது. இது ஒரிஜினல் கொடியாடுகள் சந்தை. இந்த சந்தையில வந்து மற்ற சந்தை மாதிரி வெளியூர் குட்டிகள் வந்து குறைவாக தான் வரும். என்ன நாளைக்கு என்ன முடிஞ்சது? ரெண்டும்
ரெண்டு ஆறாயிரம்.
ரெண்டும் ஒரு தாய் பிள்ளையா? ஆறாயிரம். பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கடை.
ரெண்டுமே கடா குட்டி. ஆறாயிரம்னா அவங்க சொன்னது எவ்வளவு? ஒரு குட்டி மூவாயிரம் வந்துருதே. ஆ ஏழு ரூபா, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
இரநூறுவா குறைச்சிருவாங்க.
ஏன் இந்த பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் பால் மாட்டு பால் பால் வச்சுருக்கோம்.
ஆ இல்ல கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டியா வாங்கினா கொஞ்சம் நம்ம உழைப்பு கம்மியாகுமே.
இது நம்மளுக்கு இது தோணாம போயிருங்களா, மட்டும் பால் கிடக்கல மாட்டு பால்.
கிடக்கு.
ஒன்னாத்த வாங்கணும்.
சீனிவாசன் மீனா வணக்கம். எல்லாருமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ரெண்டு கன்னியாடு. இனிய காலை வணக்கம் அண்ணா. சந்தையின் நிலவரம் எப்படி? ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது தலைவரே? ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி மூணு. ரெண்டும் கெடா குட்டி இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ராம் சங்கர் அண்ணா, கொடியாடு குட்டி வேணும், எனி நம்பர் இருக்கா? ஈவினிங் போல எனக்கு அடிங்க, நான் உங்களுக்கு நம்பர் தரேன். கொடியாடு குட்டிகள். நவீன் பிரசாந்த் வணக்கம் ப்ரோ. வணக்கம். கிருஷ்ணா நிஷாந்தா, எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். நம்ம மக்கள் படிச்சிருப்பீங்கல்ல, பாரதியார், பாரதியார் பிறந்த ஊரு, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே சந்தை, டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள், எல்லாம் ஆட்டோ கிட்டோ எல்லாமே நிற்கு. உள்ளூருக்குள்ள எங்கனாலும் குட்டியை நீங்க இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஆரிஃப் கான், ஆரிஃப் கான் காலை வணக்கம் ஆரிஃப் கான். கிருஷ்ணா நிசாந்தா. ம் சுற்று வட்டாரத்துல இருந்து அவ்வளோ வண்டிகளும் வரும். இந்த மதுரை எல்லா ஊர்லேருந்து வண்டி வருது. எந்த எந்த ஊர் வண்டின்னு தெரில. நேற்று திண்டுக்கலுக்கு வண்டி வருமானு கேட்டாங்க. யார் எப்போ வராங்கன்னு தெரில. ஆனால் எல்லா ஊர்லேருந்து வராங்க மக்கள். ஒரு நேரம் வந்து உங்கள் ஊருக்கு வண்டி போகுதான்னு ஒரு செக் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி வாங்கினீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா செலவில் போட்டு விட்டுறலாம். செம்மறி ஆட்டுக்குட்டி பத்து வேணும், ப்ரைஸ் சொல்லுங்க. இப்போதைக்கு ஒரு குட்டி ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குங்க செம்மறி குட்டி. அதாவது நல்லா இறகடிக்கிற ஸ்டேஜ், ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு குட்டிகள் வரத்தை பொறுத்து. சேலத்துக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கா? அதாவது சென்னை வழிக்கு வார வாரம் வண்டிகள் போகுது. சேலத்துக்கு வந்து எப்பமா தான் போகுது, அந்த ஆளை கண்டுபிடிக்கணும். எப்பமா தான் வராங்க. சேலம், கரூர் இந்த சைட்ல இருந்து மாசத்துக்கு ஒரு நேரம் இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு நேரம் குட்டிகளை வாங்கிட்டு போறாங்க. ஆனா வாங்க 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 வாங்கிட்டீங்களா?
கொடுத்துக்கிட்டே இருக்கு. வாங்கிட்டோம். வாங்கிட்டு ரெண்டு நிக்குது.
சரி
இன்னொன்னு இந்த இன்னும் ரெண்டு பாக்குறேன்.
சரி பாருங்க பாருங்க.
பாருங்க பாருங்க. பாருங்க வந்தீங்களா?
வரல.
வரல.
ஆ ஆ வரணும். ஆமா
உங்களுக்கு புதிய முத்திரை.
ஏவா இல்ல தம்பி எவ்வளவு முடிஞ்சு? ஒரு குட்டி அஞ்சு ரூபாயா? ஒன்பதாயிரம் ரூபா கிரைமப்பா. மூணு குட்டி அஞ்சு குட்டி நாப்பத்தஞ்சாயிரம் ரூபா. ரைட்.
Peerulla Husaini Hussain from Singapore, good morning, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஹுசைனி, ரொம்ப நன்றி. சிங்கப்பூர்ல இருந்து நம்ம நண்பர் கூப்பிடுறாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயாயிரத்துக்குள்ள பேசி முடிக்கணும், அது நம்மளோட நேரத்தை பொறுத்து, குட்டிகளோட வரத்தை பொறுத்து.
ரெண்டு இப்படி இப்படி விட்டு பார்த்தா தான் வரி தெரியுமா? ஒரு பொய் சொல்லி எங்களுக்கு
ஆசிர் மு முஜு, எனக்கு ஆடு வேணும், வாங்கிடலாமே. கிடைக்குமா? கிடைக்கும். உங்க ஊரு என்ன ரேஞ்சில் வேணும், கொட்டை குட்டி வேணுமா கிடா குட்டி வேணுமா, அதெல்லாம் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கலாம். தென்காசிக்கு வந்து ஓரளவு டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எத்தனை குட்டிகள் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து டெலிவரி பண்ணிக்கலாம். அந்த வியாபாரியை பிடிக்கணும். தென்காசி பகுதியில் இருக்கிறவங்க நேரில் வந்து வாங்குறதே பெஸ்ட்டு. என்ன பெருமா வாங்கியிருக்கீங்களா? ஆ, குட் குட் குட், பரவாயில்ல. களத்தில் நீங்களே இறங்கிட்டியா? ரைட்டு. பாருங்க, நம்ம வீடியோக்கள் வேலை செய்யுது, பெண்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. வியாபாரிட்ட கொடுக்கறதுக்கு போல நேரடியாக களத்தில் இறங்கியாச்சு. Right, super. நாலு கடை நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காங்க பெரியமா. ராம் சங்கர் அண்ணா, ஈவினிங் கால் பண்ண கால் பண்றேன். ஒரு ஏழு மணிக்கு மேலே என்னை கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன். கூப்பிடுறேன், நம்பர் தரேன். யூசுப் கான் வணக்கம் அண்ணன். யூசுப் கான் வணக்கம். இயற்கையின் மறுபக்கம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் அண்ணா, டெலிவரி பண்ணுவாங்களா? இருக்காங்க, ஒரு ரெண்டு வியாபாரி இருக்காங்க. ஈவினிங் போல எனக்கு நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தரேன்.
ரெண்டு போதுமா? ரெண்டா வச்சு என்ன
வாங்கியாச்சா? முரட்டுக்கடா. என்ன விலைக்கு முடிஞ்சது?
எல்லாம் ஆடெல்லாம் வாங்க முடியாது, பயங்கர கிராக்கி. குட்டியெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னா பொட்டை குட்டியை. பொட்டை குட்டி ஆயிரத்தி முந்நூறுரூவாய் கேட்டாச்சு, நானூறுரூவாய் கேட்டாச்சு.
சரி, ஆ வரமாட்டுக்கு வா. வாழ்த்துக்கள், நான் வரவேற்கிறேன். இசக்கியப்பன் அண்ணா, உங்களோட வீடியோ பார்த்து நிறைய பலன் இருக்கிறது, ரொம்ப நன்றி. ஒரு ரெண்டு பேத்துக்கு பலன் இருந்தாலும் நம்ம உழைக்கிற உழைப்பு நல்லதுதான். நம்பர் சென்ட் பண்ணுங்க. இப்போ live போட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ எடுக்க முடியாது. அடுத்து எடிட்டிங்ல உட்காந்துருவேன், அப்பவும் எடுக்க முடியாது. ஈவினிங் போல எனக்கு அடிச்சா உங்களுக்கு நம்பர் தரேன். இன்று விலை எப்படி இருக்கு? இந்த ஆட்டுக்கும் இந்த செம்மறி குட்டிக்கும் விலை டாப்ல தான் இருக்கும். மூணு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணு குட்டி பதிமூணாயிரம் ரூபா. எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொம்மரி.
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொம்மரி. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இது?
இது ரெண்டு மாதம் குட்டி, இது வந்து ஆமாம்
ம் சரி. முதல் விலை எவ்வளோ வச்சிங்க மூணுக்கும் சேர்த்து?
பதினாலு ஐநூறு சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ம் ம் பதிமூன்று ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க. குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு பொம்மரியா?
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொம்மரி.
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொம்மரி பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. விலையை பாருங்க, இதான் இங்க உள்ள நேச்சுரல் விலை. நம்ம ஊர் உழவன். நான் உங்க வீடியோ பார்த்து நான் இப்போ நாலு ஆடு வாங்கியிருக்கேன். ஆஹா, மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நூத்தையா?
ஐயனார் ஜக்குபாய், மதுரை. வணக்கம் Ayyanar Jakkubhai. No reading message, இதை வாசி வாசிக்காதீங்கன்னு சொல்றீங்களா? மக்கள் விரும்புறாங்களே. என்ன வாங்கியாச்சா? ஒரு செம்மறி குட்டி வாங்கிட்டு போறாரு. பால்குடி குட்டிலாம் இப்போ ரொம்ப கொஞ்சம் கிச்சின் இருக்குங்க விலை. வாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏழு ஐநூறு.
ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறா? பொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு. Okay okay. வெளியே வியாபாரம் காட்டுங்க. முருகன் வணக்கம். Nishanth, where are you? Ettayapuram live. Mani Darshan, வெளியே வியாபாரம் காட்டுங்க. வெளியே இனிமே போகணும், இந்த கூட்டத்தை கடந்து போகணும்.
Rajkumar Vijayakumar good job, ரொம்ப நன்றி. என்ன எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? போட்டோம்.
ரெண்டு குட்டி
ரெண்டு குட்டி எவ்வளவு?
இருபது ரூபா.
இருபதாயிரம். ஏப்பா ரெண்டு குட்டி இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. மக்கள் உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களான்னு தெரியல. கேட்கறதுக்கே பயமா இருக்கு விலை கேட்கறதுக்கு. இதுலயே குட்டிகள் கம்மியா தான் இருக்கு.
பேட்டி பேட்டி ஆ பேட்டி கொடுங்க.
ரேட்டு கொடுங்க
ஆமா,
கொடுங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயில்ல இருந்து வரீங்க. ஆடுகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
ஆ, ஆடு வாங்கத்தான் வந்தோம்.
என்ன ஃபேமிலியா வந்துட்டீங்க?
ஆமாம்மா, பண்ணை வச்சு நடத்துவோம்ட்டு வந்தோம்.
ஆ, பண்ண வச்சிருக்கீங்களா வைக்க போறீங்களா?
வச்சிருக்கோம்.
ஆ, எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
ஆ, ஆடு இப்பந்தான் பஸ் ஒரு
ஐம்பது. என்ன செம்மறி போட்டிருக்கீங்களா வெள்ளாடு போட்டிருக்கீங்களா?
வெள்ளாட்டுங்க.
வெள்ளாடு. பரன் போட்டிருக்கீங்களா எப்படி? சாதாரண தரையில மேய்ச்சல்ல போடுறீங்களா கைத்தீவனம் போடுறீங்களா?
தரையில் கைத்தீவனம் மேய்ச்சலும் இருக்கு.
ம், இல்லை ஆடு வளர்க்குங்கன்னு அப்படி என்ன ஒரு ஆர்வத்துல சரிங்க?
விவசாயம் விருப்பம். விவசாயம் சுமாராக இருக்கு. ஆள் கூலி கூடி போச்சு.
விவசாயத்தோட பெஸ்டா? ஆ சரி.
ம், அதனால
எப்போ வாங்குனீங்க இந்த ஆடுகள் எல்லாம்?
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் வாங்கி.
நீ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
ஏற்கனவே ஏற்கனவே பார்த்து வீட்லேயும் நிற்கி ஆடு. நாங்கள் வளர்ப்போம் எப்பவும் கோயில் அது இதுக்கு வளர்ப்போம்.
ம்
விவசாய குடும்பம்.
ம் ம்
அதனால விவசாய கூலி அது கட்டுக்கூலி ஆகலை.
ம் ம்
அதனால இதை வாங்குவோங்கிறதுக்காக.
எந்த ஊர்ண்ணே?
சங்கரன் கோயில் பக்கம் தட்டா.
தட்டான்குளம். உங்க நம்பர் எழுதிதாங்க எனக்கு.
எழுபத்தெட்டு.
இது லைவ்ல ஓடுதே, வேணா வச்சுருக்கீங்களாண்ணே?
இது விழுந்துருச்சு,
வீடியோ போட்டுருவீங்களா?
விழுந்துருச்சு. நான் வச்சிருந்தேன்.
ஆ, இது லைவ்ல உனக்கு போயிட்டு
இது என்ன சேனலு? சேனல்
தமிழர்.
வரேன். வச்சுக்கிங்களா? ஒரு பேப்பர்ல எழுதிதாங்க. நீங்க போலையா? நீங்க போலையா? இன்னும் இன்னுமா கொண்டு போய் வெட்டணும். அசனத்துக்கு தூத்துக்குடியில வந்து பேதுரு ஆலயம் தருவக்குளத்துல வந்து ரெண்டாயிரம் கிலோ கொடுக்குறாங்க. பெரிய கை. ஆ, ரெண்டாயிரம் கிலோ கறி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கிடா குட்டி பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு மாசமா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க குட்டிகள். ரெண்டாயிரம் கிலோ அவர் பிடிக்கிறாரு தூத்துக்குடியில. அசனத்துக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க கறி.
அப்படியா?
ஆமா, நேற்று இன்விடேஷன் கொடுத்தாங்க நமக்கு, போனோம்.
பேட்டி இந்த பேட்டி கொடுக்கறதுனால நமக்கு ம்
உங்க பண்ணைக்கு வாரேன், நீங்க இது பண்ணுங்க, உங்க வளர்ப்பு முறையை சொல்லுங்க,
பார்த்துட்டு
கொடுங்க.
ஊர் பேரை போட்டியா?
உங்களுக்கு பேர் போட்டுக்கோங்க.
அப்போ ஊர் எல்லாம் போட்டால் தானே தெரியும்.
வியாபாரத்துக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ரைட்டு,
உங்களுக்கு ஈஸியாக தேடி வந்து
வாங்குவாங்க. நீங்கள் யூடியூப்பில் போட்டு விட்டுருவீங்க.
நம்ம சொல்லி எல்லாத்துலேயும் சொல்கிறது தான், எல்லா பொருளையும் உற்பத்தி பண்ணிடலாம். சேல்ஸ் தான் பிரச்சனை,
ஆ தெரியணுங்களா?
ஈஸியாக வித்துடலாம்.
வாங்குறது எதை வேணாலும் வாங்கலாம்.
Tamilarnilam பாருங்க, எந்த இதுனாலும் நம்ம சேனல்ல ஒரு அறநூறு வீடியோ கிடக்கும். ஆடு வளர்ப்பு சம்பந்தமா எல்லா பெரிய பெரிய பண்ணைகளுக்கு.
ஏ சங்கரன் கோயில் எல்லாம் எழுதுங்க தம்பி.
சரி,
ஆ
நான்
என்ன தம்பி
என்ன Address
பதிஞ்சுக்கிறேன்.
சங்கரன் கோயில் போடுறது?
ஆ அதுதானே தெரியாது.
தட்டாங்குளம்
அது எப்படி தெரியும்?
ஆ, ஏதாட்டும் சங்கரன் கோயில் மட்டும் போடுங்க, நான் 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 டைரியில் எழுதி வச்சுக்கிறேன்.
ஆ தாலுகா என்ன சங்கரன்கோவில் தாலுகா Address இப்படிதான் படிச்சிருக்காங்க.
நடுக்குறிச்சி அப்படின்னு எழுதவா?
ஆ
Address எழுதுறது
நான் எழுதி வச்சுக்கிறேன்ப்பா சங்கரன் கோயில். ம் இல்லை இல்லைம்மா, வீடியோ ஓடிக்கிட்டு.
ஒன்றும் கைமாத்து வாங்குற அளவில்
ரூபா மாத்த முடியாதுல. நீ என்ன பேசிக்கிட்டு காலையில ஒன்பது
சிங்கிள் நம்பர் ஆறு ரெண்டு ஏழு எட்டு ஆறு.
ஓகே, ஓ அண்ணா போதும், நான் ஃபோன் பண்ணி தானே கேட்க போகிறேன்.
ஆ அப்போ அந்த இது அடிக்கலாம். நாளைக்கு தேடி வந்தாலும் தெரியும். ஆறு ரெண்டு ஏழு எட்டு ஆறு ரெண்டு.
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வரேன்.
ஆ அப்படி அடிக்கணும் எப்பவுமே. அட்ரஸ்னாலே என்ன?
Thank you. ம்
சரி வாங்க போவோம்.
இன்டர்வியூ எடுக்க மாதிரி வரீங்களோ?
ஆ இன்டர்வியூ எடுக்கிறாப்புல வரோம். வாரேன் என்னண்ணே அக்கா, வாரேன். யூசுப் கான் வணக்கம், குட் ஜாப் வணக்கம், ஐயப்பன் வணக்கம். ஒரிஜினல் கொடியாடு வேணும், நல்லா ஹைட் வேணும். இந்த ஆடு மாதிரி போதுமா? கோங்கு குட்டிகள் வந்தா விலை கேளுங்க. ரைட்டு. பால்குடி குட்டி இன்னைக்கு ரேட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போயிட்டு பால்குடி குட்டி. இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? இந்த கிடா
ரெண்டு அறுபதாயிரம் சொல்லிட்டு வந்தேன். தெரியாத
ரெண்டு கிடாயும் அறுபதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. கறி மதிப்பு என்ன இருக்கும்?
நூறு கிலோ
நூறு கிலோ கறி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு கிடா.
வர்றையா ஐயா வர்றையா.
மே மேலூர் டெலிவரி இருக்கா? மேலூர் டெலிவரினா என்ன மாவட்டம் வருது உங்களுக்கு?
மோகன் மணி, ஒரு ஆட்டுக்குட்டி என்ன விலை? நீங்க தேர்ந்தெடுக்கிற குட்டியை பொறுத்து தான் இருக்கு மோகன். ஏன்னா ஒரு ஆள் சின்ன குட்டி தேர்ந்தெடுப்பாங்க, ஒரு ஆள் பெருசா தேர்ந்தெடுப்பாங்க, ஒரு ஆள் சினையா இருக்கிறாப்புல தேர்ந்தெடுப்பாங்க. அதனால நீங்க எந்த சைஸ் குட்டிகளை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த குட்டிகளுக்கு தகுந்தாப்புல விலைகள் இருக்கும். மொத்த விற்பனை, அதாவது சிலர் வந்து இப்போ ஒரு நாலு மாசம் குட்டியா வாங்கிட்டு போறாங்க. இந்த வாங்கிட்டு போறாங்க பாருங்க, இன்னைக்கு ஆறு ரூபாயில இருந்து ஏழு ரூபா வரைக்கும் இருக்குங்க இந்த குட்டிகள்லாம். ஆறு ரூபா ஏழு, ஆறு டு ஏழுன்னு வச்சுக்கோங்களேன் ஆவரேஜ் விலை நான் பார்த்த வரைக்கும். தமிழ் விவசாயி மீட் பண்ணுங்க. இப்ப அவரும் live தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. சண்டை ஆட்டுக்குட்டி கேளுங்க. நேத்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். துபாயில இருக்கேன், வணக்கம். வாங்க வந்து ஆரம்பிங்க சொந்த தாய்மண்ல. சந்தை வந்து பத்து டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணுங்க. பத்து டிஸ்ட்ரிக்ட். ஆனா வாங்க சொல்லு, என்ன விலையில நடக்கு?
ஆ ஜோடி இருபத்தேழு ரூபா சொன்னேன்.
ஜோடி இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தேழு சொன்னேன்.
ஜோடி இருபத்தி ஏழு. என்ன விலைக்கு வரைக்கும் வந்திருக்கு கேள்வி?
ஜோடி இருபத்தி நாலு ரூபா ரூபா வந்துச்சு.
ஜோடி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுக்கலையா? கொடுத்துட்டீங்களா?
கொடுக்கல.
அப்ப நீ எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
ஜோடி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தி அஞ்சுன்னா கையில கொடுக்கலாம்.
ஆமா, இதே மாதிரி எத்தனை இடம் கொடுக்கலாம்.
ஓகே, எத்தனை கிடானாலும் கொடுக்கலாம். பெரிய வியாபாரி.
ஆமா.
இந்த வண்டி ஃபுல்லா குட்டி கொண்டு வருவாங்க. வாட்டர் டேங்க் பக்கத்துலதான் இவங்க இருப்பாங்க கரெக்டா. இனிய காலை வணக்கம் மாரிமுத்து, வணக்கம். பாலாஜி சூர்யா அண்ணா, ரெண்டு குட்டி ஆடு விலை கேட்டு சொல்லுங்க. நல்ல நிராசனையா இருக்குங்க ஆடு. என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியலையே, பதினஞ்சுக்கு மேல எல்லாம் சொல்லுவாங்க. ஏ நேத்து உங்க மகன் வந்திருந்தா, நேத்து உங்க வீட்டுல இருந்து
நான் எப்போனே
நேத்து. ஆமா, செம்மறி ஆடு இருக்கா? வெள்ளிக்கிழமை ஃபுல்லாவே செம்மறி ஆடுகள் தாங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லா செம்மறி ஆடு, சனிக்கிழமை அதிகபட்சமா வெள்ளாடுகள் வரும். எல்லாருமே நெருக்கடியா இருக்கு. கோட்டீஸ்வரன், தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை. பாண்டியன், என்ன பட்ஜெட் வரும்? ஒரு பதினாலாயிரம் ரூபா இருந்தா ரெண்டு குட்டி வாங்கிடலாம். கிடா குட்டி என்ன விலை? ஆறு டு ஏழு ரூபாய்க்கு வளர்ப்பு குட்டிகள் வாங்கலாம் நீங்க. சசி வணக்கம். மதி தர்ஷன், எட்டையாபுரம் சந்தை. ஆமா, என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? விலையை மட்டும் சொல்லுங்க. பதிமூணாயிரம். என்ன விலை சொன்னாங்க? எப்படி?
ப- பதினேழு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன மதிப்புல குறைச்சிங்க எடைய? நாலாயிரம் ரூபா.
எடை ஒரு பதினஞ்சு கிலோ உழுவுன்னு நினைச்சோம், பதினஞ்சு கிலோ உழுவுன்னு நினைச்சோம்.
ஏ, அதை கணக்கு பண்ணி குறைச்சிட்டீங்க.
அதை கணக்கு பண்ணி குறைச்சோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயிலுக்கு அறுக்குறது
கோயிலுக்கு. ஓகே. எப்போ வந்தீங்க?
இப்போ தான் வந்தோம்.
உடனே பிடிச்சிங்களா?
ஆமாம், வந்ததும் பிடிச்சாச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே, போயிட்டீங்க நீங்க. ஆமா, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. கிட்டத்தட்ட நாற்பது நாடுல உங்க வீடியோ பாக்குறாங்க. லைவ்ல போயிட்டு உங்க வீடியோ. பியூர் பிளாக் ஆட்டுக்குட்டி சொல்லுங்க. தமிழர் நிலம்னு அடிச்சீங்கன்னா வரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவை கட் பண்ணுவேன். உங்க வீடியோ நீங்க பாத்துக்கலாம். கடைசியில இருக்கும் Tamilar Nilam. ஓகே.